Mahanadi சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ கங்கா யமுனா கிட்ட போயிட்டு, யமுனா, என்னால் முடிஞ்சது இவ்வளோ பணம் தான், நீ இந்த பணத்தை உன்னுடைய செலவுக்கு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்து யமுனா இருந்துட்டு, அக்கா உங்ககிட்டயே பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, இப்போ எதுக்குக்கா எனக்கு இவ்வளோ பணம் நீங்கள் எனக்கு கொடுக்கணும், நீங்கள் இந்த பணத்தை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ பாட்டி யமுனா கிட்ட வந்து, இங்க பாரு யமுனா, உன்னுடைய அம்மாவால் உனக்கு செய்ய வேண்டிய சடங்கு எல்லாமே செய்ய முடியாம ரொம்பவே கஷ்டப்படுறா. உன்னுடைய அக்காவா இருக்கிறதுனால தானே இப்போ காவேரி நகை கொடுத்து உதவி செஞ்சிருக்கா. இப்போ கங்கா இருந்துட்டு உனக்கு பணம் கொடுத்து உதவி பண்றா, அதை நீ வேணான்னு சொல்லாம அந்த பணத்தை நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ யமுனாவும் கங்கா கிட்ட இருக்கிற பணத்தை வாங்கிக்கிறாங்க. இதை பார்த்து கங்காவும் குமரனும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.